இரவு நேரத்தில் மின்விளக்கு எரியாமல் ஆபத்தான நிலையில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு இருசக்கர வாகன வெளிச்சத்தை கொண்டு ஓட்டி வந்த அரசு பேருந்து ஓட்டுநர் செய்தி சேகரித்த செய்தியாளரை ஒருமையில் பேசி கொலை மிரட்டல் விட்ட அரசு பேருந்து ஓட்டுநர். கடலூர் மாவட்டம் வடலூர் அரசு பணிமனையில் இருந்து வடலூர் முதல் கொளக்குடி மருதூர் வழியாக சிதம்பரம் செல்லும் அரசு நகர பேருந்து தடம் எண் 24 இரவு 7:50 மணியளவில் வடலூரில் இருந்து எடுக்கப்பட்ட நகர பேருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு பேருந்தில் மின் விளக்கு எரியாமல் ஆபத்தான நிலையில் பேருந்தில் பயணிக்கும் பொதுமக்களின் செல்போன் வெளிச்சத்தை கொண்டும் இருசக்கர வாகன வெளிச்சத்தை கொண்டும் மிகவும் ஆபத்தான நிலையில் பொதுமக்களின் உயிரை பொருட்படுத்தாமல் ஓட்டிய அரசு பேருந்து ஓட்டுநர் மோகன் பேருந்து கரைமேடு மௌனம் ஹவுஸ் அருகில் வந்து கொண்டு இருக்கும் பொழுது இதை செய்தி சேகரித்த செய்தியாளரை கொளக்குடி பால்வாடி பேருந்து நிறுத்தத்தில் பேருந்தின் ஓட்டுநர் மோகன் என்பவர் அவருடைய உறவினர்கள் ஆதரவோடு செய்தியாளரின் இருசக்கர வாகன சாவியை பிடுங்கிக் கொண்டு ஒருமையில் பேசி அச்சுறுத்தி கொலை மிரட்டல் விட்ட அரசு பேருந்து ஓட்டுநர் மோகன் என்பவர் இதுபோன்று பல்வேறு குற்ற சம்பவங்களை தொடர்ந்து ஈடுபட்டு வருவது தொடர்கதையாகி உள்ளது. இவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்திடவும் பத்திரிகையாளர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்திட தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திட பத்திரிகையாளர்களின் சார்பாக கோரிக்கையாக உள்ளது.
உதவி பண்ணினியா நீ?
ஏமா
இது பிடிக்கிறா பெரிய இதா அந்த ஊர்ல மருத்துவ நீ மட்டும் பேரு ஆளு, எங்களுக்கு மட்டும் யாரும் இல்லையா?
ஏமா ஏமா, ஒரு இருட்டுல இத்தனை பேசஞ்சரோட வராங்க, அது எடுத்ததுல என்னம்மா தப்பு?
எந்த பஸ்ல தமிழ்நாட்டுல எல்லா பஸ்ஸும் நல்லா இருக்கா?
ஆ? ஏய் தம்பி, நான் உன்கிட்ட கேட்கலப்பா, உன்கிட்ட கேட்கல, இருப்பா தம்பி, இருப்பா.
தமிழ்நாட்டுல எல்லா பஸ்ஸும் நல்லா இருக்கா? தமிழ்நாட்டுல எல்லா பஸ்ஸும் நல்லா இருக்கா? தமிழ்நாட்டுல எந்த பஸ் நல்லா இருக்கு?
எல்லா பஸ்ஸும் நல்லா இருக்குதான் தம்பி.
எந்த பஸ்ல பாட்டு ஓடல? எந்த பஸ்ல இது பண்ணல?
எதுக்குடா போட்டா நீ? எதுக்கு போட்டா நீ?
நீ கரெக்டா இது பண்ணு.
நீ எதுக்கு எடுத்த?
எடுத்தது தப்புன்னு நீ சொல்லக்கூடாது.
நீ என்ன முத என்ன புடுங்கனியா? முத புடுங்கனியா?
பாருப்பா, என்ன புடுங்கன?
முத புடுங்கலையா? சௌராஜ்யம் கொடுத்த, சௌராஜ்யம் கொடுத்த நீ என்ன போட்டா?
ஏம்பா ஏம்பா, இங்க பாருப்பா, நீ எடுக்க கூடாதுன்னு என்ன யார் பண்ணி கேக்குறது?
எதுக்கு நீ என்ன போட்ட? நீ எதுக்கு போட்ட?
நீ ஒரு அரசு ஊழியர், நீ என்ன வந்து அச்சுறுத்துறது தப்பு.
நீ எதுக்கு கேட்ட? நீ எதுக்கு என்ன அச்சுத்த? நீ அச்சுத்தோட நான் அச்சுத்தான்.
ஆமா, நீ பஸ் விட்டு இறங்கி இரு, நீ பஸ் விட்டு இறங்கி ஒரு டிரைவரு யூனிஃபார்மோட என்ன யூனிஃபார்மோட என்ன அச்சுறுத்துறது முதல்ல தப்பு.
நீ அச்சுத்தோடையா? என்ன பஸ் விட்டு இறங்கி? குழப்பில்ல உனக்கு? உனக்கு குழப்பில்ல? என்ன அச்சுறுத்த? என்ன அச்சுறுத்த?
நீ ஒரு டிரைவர் தானே, டிரைவர் தானே?
உன்னை விட்டா தப்பு, உன்னை விட்டுதான் தப்பு.
நான் இப்ப காட்டுறேன் வா,
ஆமா, நீ மட்டும் செய்ய, நான் என்ன உனக்கு செய்யறேன்னு பாரு.
இப்ப பேசிக்க வா.
என்ன பண்ண முடியும்? ஹலோ, நீ என்ன தமிழ்நாட்டுல எல்லா பஸ்ஸும் நல்லா ஓடுதா?
தம்பி, இதெல்லாம் நீ என்ன கேட்க கூடாது தம்பி, இதெல்லாம் நீ என்ன கேட்க கூடாதுப்பா.
நீ எந்த நியூஸ்ல இருக்க? நீ எந்த நியூஸ்ல இருக்க? இருப்பா, நீ எந்த நியூஸ்ல இருக்க? என்ன பண்ண முடியும்? நீ என்ன, நீ ஏன் இந்த பஸ்ஸே நீ குறி வைக்கிறது என்ன காரணம்?
நேர்ல பேசிக்க வா.
நீ ஸ்டேஷனுக்காக வண்டி, நீ ஸ்டேஷனுக்கு வா, நீ ஸ்டேஷனுக்கு வா, நீ ஸ்டேஷனுக்கு வா.
ஏய், வண்டியெல்லாம் பிடிக்காதுப்பா. ஏய் தம்பி,
நீ இந்த பஸ்ஸை மட்டும் நீ காண்ட இது பண்றது என்ன உனக்கு என்ன உன்னோட நீ மோகனுக்கு முன்வராத காரணம் நீ.
ஏய் சும்மா அதே பாரு,
ஏங்க இல்ல, வண்டி லைட் இல்ல.
வண்டி நீ எங்க கம்ப்ளைண்ட் பண்ண?
இருப்பா தம்பி. தேவையில்லாத பிரச்சனை இப்ப நீ தான் பண்ற. நான் இப்ப வந்து எடுத்தது இருப்பா. மோகனை குறை சொல்ல பண்ணே. ஏப்பா மோகனை குறை சொன்னாங்க.
நீ இந்த வண்டி மட்டும் தான் நீ இது பண்ற.
இந்த வண்டி அந்த வண்டி.
உனக்கும் மோகனுக்கும்
ஏப்பா
அச்சு உன் பொண்டாட்டி கூட்டி விட்டல, அதை போட்டியாடா? போட்டியா?
இரு,
என்னது
என்ன வேலை காட்டு எனக்கு தெரியாது நினைக்கிறியா?
இப்போ உனக்கும் மோகனுக்கும் இன்னொரு
என்னது?
பணம் வச்சு வந்து 40,000 போய்
இரு. தமிழ்நாட்டுல எந்த பஸ் கரெக்டா இருக்குங்க?
வேலை காட்டு என்ன ரப்பரே உன்னை விட்டுட்டேன் நானு. என்ன கவர்மெண்ட் மாதிரி கவர்மெண்ட் போனா போதுப்பா.
இருங்க, இருங்க, பஸ்ல பஸ்ல வந்து எல்லாரும் கூப்பிடு.
ஏய் மணிகண்டா, மணிகண்டா, இது தேவையில்லாத பிரச்சனை. இது
சரி, நீ என்ன பண்ண முடியும்? உன்னால என்னையா பண்ண முடியாதா?
ஏப்பா லைட்டு எரியலடா. ஏய் ஏய் சரி, மோகனை நான் குறை சொன்னா?
உன்னால என்னையா பண்ண முடியும்? நீ டிப்பா போகணும்.
மோகனை குறை சொன்னா எடுக்க கூடாது.
நீ யாரு? எல்லா வீடியோ இரு, எல்லா வீடியோ எடுத்து போட்டு நீ தான் கண்ணுக்கான வீடியோ
தம்பி தம்பி, ஒரு நிமிஷம் நிப்பாட்டு, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுப்பா.
விடியல் சமூக சாமியில அவர் அந்த அண்ணனை வச்சுக்கிட்டு நீ எல்லாமே பண்ற வீடியோ.
எந்த அண்ணா?
முக்க வடலூர்ல விடியல் சமூக உன் வேலை எல்லாமே எனக்கு தெரியும்.
சௌரிராஜனை வந்து நான் பார்த்துட்டேன் எல்லா கதையிலையும்.
வடலூர்ல விடியல் சமூகத்தை வச்சுக்கிட்டு அந்த அண்ணன் பேரை கெடுத்துட்டு இருக்க.
ஆம்பளை இருந்தா நேரா போட்டணும், ஒரு கத்தி ஒன்று போடு நேரா.
அந்த அண்ணாரு அவர் எல்லாம் நல்ல
சௌரிராஜன்
எட்டாப்பா வண்டியை விடுப்பா.
நீ தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க.
சரி எட்டவா.
நீ எங்க வேணாலும் பண்ணு. நீ கவர்மெண்ட்டுக்கு வீடியோ இருக்கா? நீ என்னென்ன பண்ற எல்லாமே நீ பண்ற எல்லாமே இருக்கு.
வா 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 வா.
இவரு வீடியோ எடுத்து போறாரு, கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டு போங்க.
சரிப்பா வாப்பா.
நீ ஸ்டேஷன்ல சார் வண்டி
யார் மேல தப்பு இருக்குன்னு பேசுவா.
இது நியாயமா?
ஸ்டேஷன் விடு.
ஒரு
உக்கார்
இரு விடுங்க வண்டி ஸ்டேஷன் விடுங்க.
நீங்க நின்னீங்க, என்னாச்சு ஏதாச்சு? ஏன் லைட் இல்ல? அவர் வந்து லைட் அடிச்சே ஏன்
உக்கார் உக்காருவாப்பா, உட்காருவாப்பா, நீ உட்காருவாப்பா.
இரு, யாரு என்ன
இது
ஏப்பா எட்டாப்பா.
என்ன
வண்டி எங்க இருக்கு பூரா டிப்போ நிக்கிறாங்கல்ல.
நீ இரு இரு பேசிட்டு இருக்காங்க.
என்னப்பா செய்ய போறா?
24 தான் உனக்கு பஸ்ஸா?
இரு, என்னப்பா செய்ய போறிய தம்பி?
24 தான் உனக்கு பஸ்ஸா? 24 தான் உனக்கு பஸ்ஸா?
ஏய் இங்க போடுறா.
வேற பஸ் உலகத்துல ஓடல.
இரு, உடனே ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
வேற பஸ் ஓடல உலகத்துல.
24 அதுன்னு நான் பார்க்கல. இரு பக்கத்து
நீங்க கம்ப்ளைண்ட் பண்றீங்க.
எல்லா கம்ப்ளைண்ட் 24 போடுறான்னா உனக்கு?
நீங்க கம்ப்ளைண்ட் பண்றீங்க.
போடுறா.
டியூட்டில இவரு இருக்க அப்ப மட்டும்தான் நீ கம்ப்ளைண்ட் போடுற.
யார் சொன்னது?
டியூட்டில இவரு இருக்க அப்ப மட்டும் தான் கம்ப்ளைண்ட் போடுற.
யாரு அவரு? யாரு? ஏன் அவரு எனக்கு என்ன வேண்டப்படாதவரா?
சரி, இப்ப எதுக்கு போட்டுட்டு இருக்க?
இப்ப அவரை நான் என்ன, அவரை என்ன,
நீ நீ எல்லா வீடியோ நீ தான் எடுத்து போட்டிருக்க.
எவ்வளவு பிரச்சனை இருக்கு பாக்குறதுக்கு.
ஏய் இப்ப நான் அவரை கேட்டனா?
எல்லா வீடியோ நீ தான் எடுத்து போட்டிருக்க.
இரு, அவரை கேட்டனா? ஏதாவது அவரை என்ன ஏதாவது கேட்டனா?
இரு, எல்லா வீடியோ நீ தான் எடுத்து போட்டிருக்க. எல்லாம்
இல்ல அவரை ஏதாவது கேட்டனா?
சரி, கேட்டாதானா?
ஒண்ணு நம்ம ஊருக்காரங்க
அப்புறம்
நீ எதுக்கு போட்டோ எதுக்கு நீ எடுக்கிற?
வண்டி சேர்க்கணும்.
ஏன் எடுக்கக்கூடாது?
நீ எதுக்கு? என்ன ரைட்ஸ் இருக்கு?
எதுக்கு எடுக்கக்கூடாது?
என்ன ரைட்ஸ் இருக்கு?
நீங்களா
லைட் ஏரியில 10 பேரோட உயிர், 10 பேரோட உயிருப்பா.
என்ன ரைட்ஸ் இருக்கு உனக்கு? என்ன ரைட்ஸ் இருக்கு? இத்தனை பஸ் ஓடுது, அதை சொல்ல வேண்டியதானே? இத்தனை பஸ் ஓடுது,
எல்லா பஸ்ஸும் தான் கேட்கறாங்க.
தமிழ்நாட்டுல எல்லாமே நல்லா
இத்தனை
இப்ப நான் கேட்கவே
இருக்கா?
பஸ் ஓடுது.
இல்லடா.
தமிழ்நாட்டுல எல்லா பஸ்ஸும்
அப்ப கேட்காது
ஏய் போட்டோ
நீ கரெக்டான ஆளா இருந்தா
போட்டோ எடுக்கிற காரணம்.
எடுக்கக்கூடாதுன்னு யாரும் எங்களை கேட்கக்கூடாது.
அப்ப ரைட்ஸ் என்ன இருக்கு உனக்கு?
தமிழ்நாட்டுல எல்லா பஸ்ஸும் கரெக்டா இருக்கா?
எடு, நான் எடு, தப்பு சொல்ல.
எல்லா பஸ்ஸும் எடுக்கணும்.
எல்லா பஸ்ஸையும் கம்ப்ளைண்ட் பண்ணு, எல்லா பஸ்ஸையும்
எல்லாத்தையும் தான் கேட்கறாங்க.
எந்த பஸ்ல பாட்டு ஓடல?
கம்ப்ளைண்ட் பண்ணு.
எந்த
நீ
தம்பி
பஸ்ல பாட்டு ஓடல?
செய்யாத இருக்கு சொல்ல,
நீ எல்லா வீடியோ நீ எடுத்து போட்டிருக்க.
இங்க பாருடா. ஏய் சரி ரைட்டு.
உனக்கு செய்யாத இருக்கு சொல்ல.
நீ நியாயமான ஆளா இருந்தா கரெக்டா பேசணும்,
எதை வேணாலும் செய்ய, நியாயமா செய்ய. ஆனா
ஏய் இப்ப நீ என் மேல என்ன செய்ய போறப்பா?
நியாயமா செய்யணும். நீ எதுக்கு வீடியோ எடுக்கிற?
சரியா, நீ என்ன மருத்துவ நீ தான் பெரிய ஆளா?
பஸ் ரிப்பேர் ஆகுது.
என்ன மறைக்காத.
மருத்துவர்ல யாருமே இல்லையா?
நான் மோகன்ட்ட கேட்கல.
என்ன ஒண்ணு நீ ஒண்ணு ஒண்ணு நீ ஒண்ணு புடுங்க முடியாது.
சரி பிடுங்க முடியாது நேடுவா.
என்ன ஒண்ணு புடுங்க முடியாது.
சரி பிடுங்க முடியாது நேடுவா.
எப்ப பார்த்தாலும் அவன் மயிரை புடுங்குற, எப்ப பார்த்தாலும் அவன் மயிரை புடுங்குற.
ஒன்னால ஒண்ணு புடுங்க முடியாது. நீ எங்க வேணாலும் பண்ணு.
ஏன் நீ ஆள் இல்ல? லைட் ஏரியல என்ன நன்னமாங்கிறான்.
என்னம்மா
நீ ஒண்ணு புடுங்க முடியாது. நீ ஒரு மயிறு போற. நீ மருதூர் ஊருக்காரன்றதால உன்னை நிறைய டைம் நாங்க கம்முன்னு இருந்திருக்கோம். நீ மருதூர், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ எங்க ஊருக்காரரு, நல்ல ஒரு மனுஷன். நீ விடியல் தாரியா, நீ அதெல்லாம் பண்ணல, உன்னால என்ன பண்ண முடியும்?
நீ ஏய், இப்போ தேவையில்லாம நீ தான் இப்போ வந்து பண்ற. சரி, எட்டோ எட்டோ எட்டோ.
ஏ வண்டி எடுக்காத, ஸ்டேஷனுக்கு போ.
உன்னால என்ன ஒரு ஒண்ணு புடுங்க முடியாது.
புடுங்கி காட்டுறேன்டா, வரேன்.
எந்த ஊர் அந்த கண்டக்டர் டிரைவரு?